துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சந்தோஷ சாரதினம் ஜன்ம தேடி வர செய்யும் சொந்தமல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் புன்னகை.
நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வாழ்வில் வான வேடிக்கை.
ஓய் குட்டிமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்பா பாருங்க, இங்க பாருடி தங்கம். அப்பா பார்க்கவே மாட்டேங்கிற. எப்ப பாரு அம்மாவை பாக்குற, இல்லைன்னா தூங்குற, இல்லையா உங்க பெரியப்பாவையும் பெரியம்மாவையும் வச்சு கண்ணு வாங்காம பாக்குற. ம், அப்பா மட்டும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அப்படிதானே?
ஐயோ அரவிந்த், இங்க பாருங்க என்ன.
என்ன ரித்துமா?
ஐயோ அரவிந்த், இப்ப பாப்பாக்கு யாரையுமே தெரியாது. அப்பாவையும் தெரியாது, அம்மாவையும் தெரியாது, பெரியப்பா பெரியம்மா யாரையுமே தெரியாது. இங்க பாருங்க, மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் பாப்பாவுக்கு அம்மானே தெரியுமே. அவ அப்பதான் முத முதல்ல என் முகத்தையே பாப்பாளே. அதுக்கப்புறம் தான் உங்க முகத்தையும் மாமா நிம்மி எல்லார் முகத்தையும் பாப்பாளே.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ? அது சரி. இல்ல எப்ப பாரு உன்னையே பாத்துக்கிட்டே இருக்காளா, ஒரு வேளை இப்பல இருந்து உன்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாலோன்னு நான் நினைச்சிட்டேன். அது மட்டும் இல்ல, பாத்திருக்கியா அண்ணன் தூக்குனா அண்ணனை பார்த்து என்னென்னமோ பண்ணுவா. அவ ஏதோ பண்ற மாதிரி இருக்கு, பேசுற மாதிரியே இருக்கு. அண்ணன் கிட்ட ஏதோ சொல்றான்னு நினைக்கிறேன். அநேகமா நம்ம ரெண்டு பேரை பத்தி தான் கம்ப்ளைண்ட் பண்றான்னு நினைக்கிறேன். ஆமாண்டா, என் குட்டி பொண்ணு உன்னை பத்தி தான் பெரிய கம்ப்ளைண்டே கொடுக்குறாரு. ரித்து பத்தி எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எங்க அப்பா இப்படி பண்றாங்க பெரியப்பா, அப்படி பண்றாங்க பெரியப்பான்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்காடா. அண்ணா நீங்க எப்ப வந்தீங்க? அது சரி. ஆமா, சொன்னாலும் சொல்லனாலும் இங்க பாருங்க, உங்க பொண்ணு உங்ககிட்ட பெரிய லிஸ்டே போடுறா போல இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் என்ன பத்தி தான் போதோ. ஆமா, அப்படி என்னன்னா என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றா? ம், எங்க அப்பாவுக்கு ஒழுங்கா கொஞ்சம் கூட தெரியல பெரியப்பா, கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு சொல்றா என் குட்டி தங்கம். ஐயோ, இவ்வளவு பெரிய கம்ப்ளைண்டா போகுது? அப்படிலாம் இல்லைண்ணா, என் குட்டி தங்கத்தை நான் நல்லா தானே கொஞ்சம், இன்னும் என் தங்கத்துக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அப்பாவோட அருமை இன்னும் தெரியலண்ணா. எப்படி மாதிரி இவனை வச்சு சமாளிக்கிறேன்?
ம், பாத்துக்கோங்க மாமா, உங்க தம்பி எப்படி இருக்காருன்னு நீங்களே பாத்துக்கோங்க. இதுல வேற இந்த குட்டி தங்கமும் வந்தாச்சு. இவ்வளவு சமாளிப்பானா இல்ல உங்க தம்பியை சமாளிப்பானான்னு எனக்கே தெரியல மாமா. அதுக்கு தான் சொல்றேன், நீங்களே உங்க குட்டி தங்கத்தை வச்சு நீங்க சமாளிங்க, நான் உங்க தம்பியை வச்சு சமாளிச்சுக்கிறேன் மாமா.
அது சரி, அது சரிம்மா. குட்டி தங்கத்துக்கு தம்பியோ தங்கச்சியோ இப்பவே ரெடி பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களோ? நீங்க வேறண்ணா, அத குட்டி தங்கத்துக்கு தம்பியோ தங்கச்சியோ ரெடி ஆயிட்டே இருக்கு. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவாங்களே. சீக்கிரம்னா நிம்மிய பத்திரமா பாத்துக்கோங்க. அது சரி, நீங்க என்ன பாத்துக்கிறது? நாங்களும் இங்க தானே இருக்கோம், நாங்களே பாத்துக்கிறோம். சீக்கிரம் வந்துடும். என் குட்டி தங்கத்துக்கு தம்பி வருதோ தங்கச்சி வருதோ, அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருப்பாங்கன்னா.
அட, எல்லாரும் இங்கதான் உட்காந்துட்டு இருக்கீங்களா? ரித்துமா, இந்தம்மா, இது கொஞ்சமா குடிச்சிருமா. என்னதுமா அது? ஒண்ணும் இல்லம்மா, இது கஷாயம் தான், குடிச்சிடறேன். கண்ணை முடிக்கிட்டு டக்குன்னு வாயில ஊத்திட்டு குடுத்துருமா.
ம் கஷாயமா மாமா? அதெல்லாம் வேண்டாமா அம்மா, ப்ளீஸ் கொண்டு போங்கம்மா. நேத்தே நீங்க கொடுத்தீங்க, எவ்வளவு கசப்பு தெரியுமா? அது வேண்டாமா, கொண்டு போங்கம்மா.
ம் ரித்துமா அப்படிலாம் சொல்லக்கூடாது. அத்தை நீங்க கொடுங்க. டேய் அரவிந்த் வாங்கி கொடுறா. ஆமா அத்தை, அவ அப்படிதான் அடம்பிடிப்பா. நீங்க என்கிட்ட கொடுங்க, நான் கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுக்குறேன். அவ கண்டிப்பா குடிப்பா. கொடுங்க அத்தை.
அது என்னமோ சரிதான், நீங்களாச்சும் உங்க பொண்டாட்டியாச்சு. இந்தாங்க இந்த கஷாயத்தை எப்படியாவது அவளை குடிக்க வச்சிருங்க. அப்பதான் குழந்தைக்கு பால் நல்லா கிடைக்குமா. சொன்ன கேளுமா. ரித்து இது குடிச்சிருேன்னு. இந்தாங்க மாப்பிள்ள. ஐயோ வேண்டாம் வேண்டாம் அரவிந்த், அரவிந்த் வாங்காதீங்க அரவிந்த், சொன்னா கேளுங்க. அது எவ்வளவு கசப்பு தெரியுமா? ப்ளீஸ் வேண்டாம் அரவிந்த்.
அத்தை அவ அப்படிதான் சொல்லுவா, நீங்க கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க அத்தை, நான் கொடுத்துக்கிறேன்.
ம் சரிங்க மாப்பிள்ள, நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, வந்துடுறேன். பெரிய மாப்பிள்ள, இங்க அவர் அவர் பொண்டாட்டியை பார்க்கட்டும், அங்க வந்து நீங்க உங்க பொண்டாட்டியை பாருங்க. ரொம்ப அடம் பிடிக்கிறா. அந்த கஷாயத்தை குடினா குடிக்கவே மாட்டேங்கிறா. எங்களை ரொம்ப ஓட விடுறா, எங்களால முடியல. நீங்க தான் வந்து உங்க பொண்டாட்டி என்ன ஏதுன்னு கேட்கணும். கொஞ்சம் உள்ள வந்து அவளை என்ன ஏதுன்னு கேளுங்களேன், வாங்களேன்.
ம் அது சரி, ஆரம்பிச்சுட்டாளா அவ? சோப்பா என்னால அவளை சமாளிக்கிறது பெரும் பாடா இருக்கு. குழந்தைய கூட சமாளிச்சிடலாம் போல இருக்கு. இவளை சமாளிக்கிறது தான் எனக்கு பெரும் பாடா இருக்கு. நீங்க போங்க அத்தை, பின்னாடியே வரேன்.
மாமா இந்த கஷாயத்தை நீங்களே குடிச்சு பாருங்க மாமா, யாராலையும் குடிக்க முடியாது. ஆனா நீங்க எல்லாரும் குடும்பமா சேர்ந்து என்னையும் நிம்மியும் ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க தெரியுமா? போங்க மாமா, உங்க எல்லா பேச்சும் தான். அதான் நிம்மி கரெக்டா வேலை பண்றா, உங்களை எல்லாரையும் ஓட விடுறா. ஆனா என்னாலதான் முடியல. பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு பதிலா நிம்மியே சேர்த்து பண்றால, அதனால எனக்கு சந்தோஷம் தான். ஓடுங்க ஓடுங்க, போய் நிம்மி பின்னாடி ஓடிட்டே இருங்க, ஓடுங்க.
ம் உனக்கு ஒரு கொண்டாட்டம் இதோ போய் தான் அவளுக்கு இருக்கு. நீ இப்ப பாரு, காலில் போட்டாச்சு அவளுக்கு இந்த கஷாயத்தை ஊத்தல நீ என் பேர் அருண் கிடையாது. குழந்தைங்களை காலில் போட்டு பாலாடை ஊத்தி கொடுப்பாங்கல்ல, அது மாதிரியாவது அவளுக்கு நான் கொடுத்துருவேன், எப்படியாவது கொடுத்துருவேன். இந்த அரவிந்த் நீயும் என்ன பண்றியோ இல்லையோ பார்த்து பண்ணிடு. எப்படியாவது கஷாயத்தை ரித்து வாயில ஊத்திடு, சரியா? கண்டிப்பா நான் கவலையப்படாதீங்க. இப்ப எப்படி ஊத்துற மட்டும் பாருங்க. என்கிட்ட இருந்து ரித்து தப்பிப்பா, தப்பிக்கவே முடியாதுன்னா நீங்க அங்க போய் நிம்மியை கவனிங்க, இங்க நான் இவளை கவனிக்கிறேமா நான். <laughs> சரி சரி, நீ பார்த்து பண்ணு, நான் போய் அவளை என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
வாங்க மாப்பிள்ள, நீங்க வாங்க, நான் உங்ககிட்ட கஷாயத்தை எடுத்து கொடுக்குறேன். நீங்களாச்சும் உங்க பொண்டாட்டியாச்சு, நீங்க ஓடுங்க. வயசான காலத்துல எங்களால ஓட முடியல. நான் ஒரு பக்கம் ஓடிட்டேன், அவங்க அம்மா ஒரு பக்கம் ஓடிட்டா, அவங்க அத்தையும் ஒரு பக்கம் ஓடியாச்சு. ஆனா யாருக்கும் சிக்க மாட்டேங்கிறா. நீங்க வந்தீங்கன்னா உங்க கைக்கு சிக்குவான்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க.
பூனைக்குட்டி என்னடி என்ன ஒழுங்கா நீயே வந்துட்டு சொல்லிட்டேன். இல்ல மாமா கிட்ட வந்தேன் நடக்கிறதே வேற, பாத்துக்க. ஒழுங்கா வந்துடி.
ஆ வருவாங்கய்யா வருவாங்க. போயா, இதுக்கு வேற யாராவது ஆள் இருந்தா பாரு, என்னாலலாம் முடியாது. ஐயோ மாம்ஸ், இங்க பாரு, நீ என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்த, என்னை எப்படியெல்லாம் பாத்துக்கிட்ட, இப்ப ஏன் இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துற? இங்க பாரு, அதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. அது குடிச்சாலும் வாந்தி வந்துடும் பாத்துக்க. ஊறப்பட்ட கசப்பை அரைச்சி ஊத்திட்டு அதை குடி குடின்னு குடும்பமே சேர்ந்து கொடுமைப்படுத்துறீங்க. ம் நான் இங்க இருக்கவே மாட்டேன். இங்க பாரு, நான் கிளம்பி வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன் பாத்துக்க.
ஓ வீட்டை விட்டு வெளியில போற. சரி சரி போய்க்கா. அதுக்கு முன்னாடி இந்த கஷாயத்தை மட்டும் குடிச்சிட்டு அப்புறமா போயிடு, சரியா?
ஐயோ மாம்ஸ், ஆனாலும் நீ ரொம்ப மாறிட்ட தெரியுமா? இங்க பாரு, உன் பிள்ளைக்காண்டி பார்த்து பார்த்து என்ன நீ கொடுமைப்படுத்துற, நல்லாவே கொடுமைப்படுத்துற, எனக்கு தெரியுது. போ, எனக்கு மேல உனக்கு பாசமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. என் மேல உள்ள பாசம்லாம் போய் உன் புள்ள மேல வந்துருச்சு, அப்படிதானே?
வேணாண்டி, இங்க பாரு, மாமா சொல்றல சொன்னா கேளுமா. உங்க அடி தங்கம், என் பொண்ணுக்குட்டியில, என் சொல்ல பொண்ணுக்குட்டியில, இங்க வா, இங்க பாரு, இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு அப்புறமா நீ என்ன கேட்கறியோ, ஐஸ்கிரீமோ சாக்லேட்டோ எது கேட்டாலும் மாமா வாங்கி தரேன். சொன்ன கேளுமா, ஓடி வாமா.
ஆமா, எப்படிதான் நேத்து சொன்ன குடிக்க வச்சுட்டேன், ஐஸ்கிரீம் வேணும் எடுத்து கொடுன்ற, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேல நீனு. மறுபடியும் மறுபடியும் ஏமாறதுக்கு நான் என்ன முட்டாளா? நான் ஏமாற மாட்டேனே. எனக்கு ஒன்றும் வேணாம், இந்த கஷாயமும் வேணாம் ஐஸ்கிரீமும் வேணாம், நீ போ, எனக்கு வேணானா வேணாதான் போயா.
குட்டி பொண்ணுக்குட்டி வாடி, உடம்புக்கு நல்லதுடி, சொன்னா கேளுடி. வாமா செல்லம்ல, என் பட்டுக்குட்டியில ஓடி வாங்க, ஓடி வாங்க, என் தங்க கட்டி ஓடி வாங்க, ஓடி வாமா.
மேம், நீ இப்ப கூப்பிடுறது எப்படி தெரியுமா இருக்கு? ஆடு பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி தலையில மஞ்சள் தண்ணி தெளிச்சு சீக்கிரமா தலையாட்டு, உன்னை வெட்ட போறேன்னு சொல்லுவாங்க பாத்தியா, அந்த மாதிரி இருக்கு நீ இப்ப என்ன கூப்பிடுறது. போ, நான் வர மாட்டேன்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வாடி, என்னென்னமோ நினைக்கிறடி. இங்க பாடி பொண்ணுக்குட்டி சொன்னா கேளுமா. சரி இங்க வா, நான் கஷாயம் கொடுக்கல, நான் கொடுக்கல, நீங்க பக்கத்துல வா, வாடி.
நிஜமா தரமாட்டேல்ல? நீ தரமாட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் உன்கிட்டயே வருவேன்.
சரிம்மா, நான் கொடுக்கல, பாரு என் கையில கஷாயமே இல்ல, வா, நான் கொடுக்கல, வாடி.
ம், இங்க பாரியா மேம், உன்னை நம்பிதான் வரேன், எதுவும் கொடுக்க மாட்டேல்ல?
கொடுக்க மாட்டேன்டி, வாடி, என்ன பயப்படுற, வா வா வா. என்னம்மா எதுக்கு இப்படி பயப்படுற சொல்ல?
ஐயோ மேம், இந்த குடும்பமே சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்துதியா? உனக்கு தெரியாது, நீ இல்லாத சமயம் எனக்கு கஷாயமா கொடுத்து கொடுத்து எனக்கு கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா? நீயும் இந்த குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டேல்ல என்னை கொடுமை மேல கொடுமைப்படுத்துறீங்க. இங்க பாரு, நானும் ரித்து அக்காவும் ரொம்ப பாவம் தெரியுமா? போ, உங்க குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப முழிக்கிறோம்.
பொண்ணுக்குட்டி, எங்க குடும்பத்துல இல்ல எந்த குடும்பத்துக்கு போயிருந்தாலும் இந்த கொடுமையை அனுபவிச்சு தாண்டி ஆகணும் என் சொல்ல பொண்டாட்டி. இங்க பாரு, இந்த கஷாயம் எதுக்கு தராங்க? உனக்கு நல்லது, குழந்தைக்கு நல்லது, அதுக்காக கொடுக்கறது. அதை போய் நீ புரிஞ்சுக்கலாம் எப்படி? ஏ பட்டுக்குட்டி கொஞ்சமா குடிடி, சொன்னா கேளுடி.
பாத்தியா பாத்தியா, எனக்கு தெரியும் நீ என்னை ஏமாத்தி இது இப்படிதான் ஏதாவது குடிக்க வைப்பேன்னு தெரியும். இங்க பாரு, இதுக்குதான் நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி என்ன கூப்பிட்டியா? ஒழுங்கு மாதிரி தான் என்னை விட்டுரு, நான் ஓடி போறேன்.
அடி விடுறதுக்காக அங்கிருந்து உன்னை எப்படி கூப்பிட்டது? இங்க பாரு, மாமா சொல்றது கேளு, கொஞ்சமா தான் இருக்கு, அதை நானே குடிக்க வச்சிருவேன், நீ டப்பு டப்பு கண்ணை மூடிக்கிட்டு குடிச்சிருவியா, சரியா?
ம், வேணாம்.
ம் வேணும். இங்க பாடி பொண்ணு குட்டி சொன்னா கேளு, கொஞ்சம் தான் மாமா நினைச்சுக்க, அப்படியே கண்ணை மூடிக்க, மாமா கடகடன்னு வாயில ஊத்திடுறேன், குடிச்சிரு, சரியா?
போ, உன்னை நம்பின பத்தியா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என் மம்ஸ் வேணாம், என் மம்ஸ் சொன்ன கேளு, உனக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும், அதுக்காகவாவது எனக்கு அந்த கஷாயம் வேணாயா?
என் பாடி செல்லக்குட்டி, என் பொண்ணுக்குட்டி எனக்கு பிடிக்குங்கிறதுனாலதான் இதை கொடுக்குறது. இங்க பாருமா, மாமா கொடுக்குறால, கண்ணை முடிக்க, கண்ணை மூடிக்கிட்டு கட கடகடன்னு குடிச்சிரு, அவ்வளவுதான், ஒண்ணுமே தெரியாது, கசப்பா கசப்பா எதுவுமே தெரியாதுமா. சொன்னா கேளுமா, மாமா அப்படியே கொடுப்பேனா, நீ கடகடன்னு குடிச்சிருவியா, சரியா? என் செல்ல தங்கம்ல.
மாம்ஸ், ஐயோ மாம்ஸ், பயமா இருக்கியா? இது ஓவரா கசக்குதியா?
சரி சரி, இப்ப கசக்காது, நீ இது குடிச்சு முடி. மாமா இது குடிச்சு முடிச்சவனே உனக்கு ஸ்வீட்டா ஏதாவது தந்துடுறேன் சரியா? அப்ப அந்த கசப்பு அடங்கிடும். சரிடி தங்கம், குடிச்சிடுமா, செல்ல பொண்டாட்டியில குடிச்சிடுறியும் பூனைக்குட்டி.
ம் சரி, நீயே குடுப்பாட்டி விடு. இது பார்க்கும் போதே வாந்தி வருது.
இப்ப அப்படிதாண்டி இருக்கும், கொஞ்சம் தான் குடிச்சிரு சரியாமா?
ம் ஐயோ மாம்ஸ், ரொம்ப கசக்குதியா?
சரி சரி சரி, கீழே செஞ்சிடாத. இங்க பாரு, கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்கம்மா, குடிச்சிரு குடிச்சிரு, அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. நீ செல்ல பொண்டாட்டியில குடிச்சிருடி தங்கம்.
ம் ம் மாம்ஸ், புள்ள குடிச்சிட்டேன், எடுத்துரு போ.
ஆ சரி சரி சரி, என் தங்க குட்டி குடிச்சிட்டுமா, போதும் போதும் போதும்.
போ, நல்லாவே இல்லை. சீ, வாந்தி வருது, ஒரே கசப்பா இருக்குது என் மாம்ஸ். போய் எல்லாருமே சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்துறீங்க.
இப்ப என்ன உனக்கு வாய்க்கு ரொம்ப கசப்பா இருக்கு அவ்வளவுதானே? இங்க பாரு, இப்போ உனக்கு கசப்பு தெரியாது சரியா? மாமா உனக்கு ஒரு ஸ்வீட் தரேன், அதுல உன் கசப்பு எதுவும் தெரியாது, போயிடும் சரியா?
எது கொடுக்கறதா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் கொடு, இது ரொம்ப கசக்குது.
பல வகை உண்டு என்று சொல்லட்டுமா கணக்கு?
படியே என்னை கட்டிக்கொள்ள மெல்ல விடியட்டும் கிழக்கு.
சைவ முத்தம் கொடுத்தா ஒத்து போக மாட்டேன், சாகசத்தை காட்டு செத்து போக மாட்டேன். கொஞ்ச நேரம்.
அடி பூனைக்குட்டி, ஏய் பூனைக்குட்டி, இங்க பாருடி, கணக்கு வந்து பாருடி. ஏய் என்னடி கசப்பு போயிடுச்சா? இப்ப கசப்பே இருக்காது அப்படிதானடி பூனைக்குட்டி?
ம் போயா மாம்ஸ், மூஞ்ச பாரு போ. ஆனாலும் கசப்பு போயிடுச்சுதான்.
ஆமாண்டி, நீ சொன்ன மாதிரி கசப்பு கொஞ்சம் கூட தாண்டி. அடி பூனைக்குட்டி, கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, நீ இதே மாதிரி குடிச்சிரு, மாமா இதே மாதிரி ஸ்வீட் கொடுத்துட்றேன், அப்ப சரியா போயிடும் சரியா?
ம் போயா மாம்ஸ்.
அடி பூனைக்குட்டி, என்னடி இப்படி சொல்லிட்டேன்? அப்ப இந்த ஸ்வீட் வேண்டாவா?
ஆ அப்படிலாம் இல்லை, வேணும் வேணும், எப்பவுமே எனக்கு வேணும். நீ கஷாயம் கொடுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஸ்வீட்டை கண்டிப்பா கொடுத்துரு. அப்ப நான் கம்முன்னு இந்த கஷாயத்தை குடிச்சிடுறேன் சரியா?
அது போதும், நீ சொல்ல பூனைக்குட்டி, இது போதும். மாமா இந்த மாதிரி ஸ்வீட்டு அடிக்கடி கொடுப்போம், அது உனக்கே தெரியும்ல, சொல்லணும்னு அவசியமே இல்லையே. நீ கஷாயம் எப்பெல்லாம் கொடுக்குறியோ அப்பெல்லாம் மாமா ஸ்வீட் கொடுத்துட்றேன் சரி அடி என் சொல்ல குட்டி.
ஐயோ மாம்ஸ், குழந்தை வெளியில வரதுக்குள்ள என்ன ஒரு பாடா படுத்தி எடுக்கிறீங்க நீங்க எல்லாரும். போ, எப்படிதான் ரித்து அக்கா இதெல்லாம் சமாளிச்சாங்கன்னு தெரியல. ஐயோ மாம்ஸ், எனக்கு நீ கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிய ப்ளீஸ்.
நீ செல்லமே கொஞ்ச நாள் தாம்மா, இந்தோ அவ்வளோதான், மூணு மாசம் ஆயிடுச்சுதான், இன்னும் ஏழே மாசம் தான். அது அப்படிங்கிறதுக்குள்ள கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள குடு குடுன்னு ஓடிடும். அதுக்குள்ள கையில பார்த்தா குழு குழுன்னு ஒரு பாப்பாவே இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி குடியும் தங்கமே.
ம் ஆமால, சரி சரி, பாப்பாக்காண்டி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சரியா? ஆனா ஒண்ணு, நீ அப்பப்ப இந்த மாதிரி ஸ்வீட் கொடு, அப்ப நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சரியா?
அதுக்கு என்னடி, என் பூனைக்குட்டிக்கு இல்லாததான் கொடுத்துட்டா போகுது, எப்பவுமே கொடுப்பேன். அது பூனைக்குட்டி சொல்லவே வேணாமே. இப்போ இன்னொன்னு கொடுக்கவா?
சி போயா மாம்ஸ்.
லவ் you என் போன குட்டி. பாப்பாக்கும் லவ் you சொன்னேன்னு சொல்லிடு. ம், பாப்பா அம்மாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுமா, பாவல பாத்துக்க அம்மாவை. நீயும் நானும் தான் சேர்ந்து நம்ம பொண்ணு குட்டியை பாத்துக்கணும், சரியா?
ஏ கண்ணாடி உடம்பு இந்த மேலூரு கரும்பு மூச்சு முட்டை பிழிய சொல்லுது.
என்னோட சேல அத உன்னோட வேட்டி போர்வையாக்கி போத்திக் கொள்ளுது.
முன்ன பின்ன தொட்டதில்லை, அடி தொட்டதெல்லாம் விட்டதில்லை. ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள நாம ஒட்டிக்கிட்ட குத்தம் இல்லை.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும்.
இரவும் பகலும் உறவை வளர்க்கும், இடையில் இருக்கும் தடையை தகர்க்கும்.
ரித்து அக்கா எவ்வளவு நேரம் தூக்கி வச்சுட்டு இருப்பீங்க? கொடுங்க கொடுங்க, என் பொண்ணு என்கிட்ட கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன். நீங்க போய் உள்ள போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க போங்கக்கா. கொடுங்கக்கா. ஐயோ நிம்மி, இந்தா முதல்ல புடி உன் பொண்ணு, நான் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க போறேமா. என்னால முடியலமா, இவ படுத்துற பாடு என்னால முடியல, நைட்டெல்லாம் தூங்கவே விட மாட்டேங்கிறா. தயவு செஞ்சு நீனே வச்சுக்கோமா. இந்தா.
ம் ஆமாம்மா நிம்மி, இந்தா உன் பொண்ணை நீயே வச்சுக்க, நான் போய் என் பொண்டாட்டி வச்சுக்கிறேன்.
ஆமா மாமா போங்க போங்க, நீங்க போய் உங்க பொண்டாட்டிய பாத்துக்கோங்க. நானும் மாம்சம் சேர்ந்து எங்க பொண்ணு குட்டி பொண்ணை நாங்க பாத்துக்கிறோம். போங்க மாமா போங்கக்கா, நீங்க போங்க.
<laughs> சரிடாரு, நீ ரித்துவை கூட்டிட்டு உள்ள போ, பாப்பாவை நாங்க பாத்துக்கிறோம். போ போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க ரெண்டு பேருமே போங்க. சேச்சா சும்மா சொன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் இங்க இருக்கேன். ரித்து மட்டும் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும், நான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேண்ணா.
அச்சோ, போங்க மேம், நாங்க எதுவும் நினைக்க மாட்டோம். போங்க போங்க, போய் எங்க அக்காவை பத்திரமா பாத்துக்கோங்க. போங்க மேம், இடத்த காலி பண்ணுங்க.
<laughs> வாயாடி இரு உனக்கு. ஆமா அண்ணா, இந்த வாயாடிக்கு கஷாயத்தை கொடுத்தீங்களா இல்லையா?
ம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் கொடுக்காம விட்டுருவாங்களாக்கும், எல்லாம் கொடுத்துட்டாங்க. ரித்து அக்கா இந்த குடும்பமா சேர்ந்து நம்மளை கொடுமைப்படுத்துதுலக்கா. ம் ஆமா நிமி, பாரு எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறாங்கன்னு. நம்மளும் என்ன பண்றது, ச்சே இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும்னு நம்ம தலையில எழுதி இருக்கு. வேற என்ன பண்ண? ம் யார் மேம்?
ம் தெரியலடி பொண்ணு குட்டி, இரு நான் போய் திறக்கிறேன். அண்ணா இருங்க, நான் போறேன். டேய் நான் நின்றுட்டு தான் இருக்கேன், நான் போய் பாக்குறேன், நீ இரு.
சரி சரி போங்க, யாராவது ஒருத்தர் போய் ஓபன் பண்ணுங்க, ஓடுங்க.
<laughs> அடடே வாங்க வாங்க வாடா.